Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் கொங்கு நாட்டு சுவையில் banana sweet Ball எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை ரொம்ப சுலபமாக பதினஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த banana sweet Ball செய்கிறதுக்காக இப்போ நம்ம வாழைப்பழம் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நேந்திரம் பழம் தான் எடுத்திருக்கேன். இந்த நேந்திரம் பழம் இந்த banana sweet பாலுக்கு சேர்த்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது நல்லா பழுத்த வாழைப்பழமாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் இந்த ஸ்வீட் பாலுக்கு. இப்போ நம்ம அதை கட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதில் நூறு கிராம் சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். வாழைப்பழத்தில் இருக்கிற ஈரப்பதமே நமக்கு நல்லா க்ரீமியாக ரெடி ஆகிடும். இப்போ இந்த சர்க்கரை ஏலக்காய் எல்லாம் நல்லா அரைஞ்சி வந்திருக்குல்ல, இது அப்படி இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நீங்கள் பேன் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த பேனில் ஒட்டாமல் நமக்கு இந்த ரெசிபி செய்ய வரும். உங்கள்கிட்ட பேன் இல்லைனா கூட பரவாயில்ல, நீங்கள் கடாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பேனில் செஞ்சால் நமக்கு ஒட்டாமல் வருன்றதுக்காக தான் நான் சொன்னேன். இப்போ இந்த நெய் சூடானோன்னே ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம வறுத்தெடுக்கணும். இந்த ரவை வந்து ரோஸ்டட் ரவை தான் இருந்தாலும் நம்ம இது போல் நம்ம ஒரு முறை வறுத்து விட்டுடலாம். இது நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகட்டும். ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா ஆனதுக்கப்புறமா நம்ம இதில் பால் சேர்த்து நம்ம வேக வைக்கிறதுக்காக நான் இதில் ஒன்றரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்க போகிறேன். அரை கப் அளவுக்கு ரவை எடுத்தோம், அதனால் ஒன்றரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டோம். நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தான் கலந்து விடணும். இந்த ரவை உடனடியாக இந்த பாலெல்லாம் இழுத்துடுச்சுல, இது ஈஸியாக நல்லா வெந்தும் வந்துடும். ஏன்னா நம்ம ரவையை வறுத்ததுனால இதை ஒன்றரை கப் அளவுக்கு சரியான அளவாக இருக்கும் இந்த பால். இப்போ ஒரு மூடி போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு வைக்கலாம். அப்போ தான் இந்த ரவை வந்து நல்லாவும் வெந்து வரும். இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது போல் நமக்கு கடாயில் ஒட்டாமல் வருதில்லை, இதற்காக தான் நான் வந்து பேன் இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு சொன்னேன். இப்போ நம்ம இதில் வாழைப்பழம் அரைச்சி வச்சுருந்தல வாழைப்பழம், சர்க்கரை, ஏலக்காய் அதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நல்லா வந்து இந்த ரவையோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகிற அளவு கலந்து விட்டுடலாம். இப்போ நான் இதில் இந்த மிக்ஸி ஜாரை அலசிட்டு பால்லே தான் அலசியிருக்கேன். அலசி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு இந்த ஈரப்பதம்லாம் நல்லா கரைஞ்சி இந்த சர்க்கரை அதுக்கப்புறம் இந்த வாழைப்பழம்லாம் இந்த ரவையோடு சேர்ந்து நல்லா இந்த ஈரப்பதம்லாம் குறைஞ்சி இந்த ரவை இதுலேயும் வெந்து வர ஆரம்பிக்கும்.
இதை நல்லா கை விடாமல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கலந்து விட்டாவே போதும். நமக்கு இது நல்லா திக்காகி வர ஆரம்பிச்சிடும். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த பனானா ஸ்வீட் பாலில் நம்ம உப்பு சேர்க்கறதுனால இந்த இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால தான் இப்போ நான் சேர்த்துக்கிற இனிப்போட அளவு பார்த்திங்கன்னா இந்த பனானா ஸ்வீட் பாலோட இனிப்பு கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக சர்க்கரை இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா நான் இந்த பனானா ஸ்வீட் பாலுக்கு நூறு கிராம் சர்க்கரை சேர்த்தல, நீங்கள் நூற்றி ஐம்பது கிராம் கூட சேர்த்துக்குங்க. ஆனால் நான் சேர்த்த இனிப்பு வந்து கரெக்டாக இருந்தது, அதனால தான் நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ரவையெல்லாம் நல்லா திக்காகி நமக்கு இந்த ஈரப்பதெல்லாம் நல்லா குறைஞ்சி வந்திருக்குல்ல, இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை எடுத்து அப்படியே நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். அப்போ தான் சீக்கிரமாக இது நல்லா ஆறி வரும். இப்போ நம்ம இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். பிளேட்டில் மாற்றிட்டு இதை அப்படியே நல்லா கை பொறுக்கிற சூடு வரட்டும், அந்த அளவுக்கு வெயிட் பண்ணலாம். இது கை பொறுக்கிற சூடு வந்தோடனே இது போல் கையை வச்சு நல்லா கலந்து விடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இதை சின்ன சின்ன உருண்டைகளாக நமக்கு எந்த அளவுக்கு சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு இதை நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியை நம்ம ரவையில் செஞ்சதுனால இந்த உருண்டை பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு இது உடையாமையும் வரும். அவ்வளோதான், சூப்பராக நமக்கு உருண்டை பண்ணியாச்சு. இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லா ரவையுமே இது போல் உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம உருண்டை பண்ணி எடுத்தாச்சு. உருண்டை பண்ணி எடுத்ததை இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த உருண்டையை பொரித்து எடுக்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு இதில் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து குறைவாக ஊற்றினாவே போதும். நார்மலாக அப்பளம்லாம் பொரிப்போம்ல, அந்த அளவு விட குறைவாகவே சேர்த்தாலுமே போதும் எண்ணெய். இப்போ எண்ணெய் சூடானோடனே ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் ஒரு ஒரு உருண்டைகளாக இதில் சேர்த்துக்கலாம். நமக்கு கடாயில் எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குதோ அந்த அளவுக்கு சேர்த்து இதை நம்ம பொறுமையாக பொன்னிறமாக இதை பொரிச்சு எடுக்கணும். இது நல்லா ஏற்கனவே வெந்தது தான். ஆனாலும் இது மேலே வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்காக இது போல் எண்ணெயில் சேர்த்துக்கிறோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இது போல் கரண்டியை வச்சு நல்லா கலந்து விடலாம். இப்போ நல்லா கலர் மாதிரி வர ஆரம்பிக்குது. இது போல் எல்லா பக்கமும் நல்லா பொன்னிறமாக சவந்து வரணும். இது எல்லா பக்கமும் இது போல் நல்லா பொன்னிறமாக சவந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு சவந்து வந்தோடனே இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த ரெசிபியில் எண்ணெய்லாம் எதுவும் இழுக்காது. நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்து பொரிக்கிறோமோ அந்த அளவுக்கு எண்ணெய் அப்படியே மீதம் இருக்கும். இது எண்ணெயும் இழுக்காது. அவ்வளோதான், சூப்பரான பனானா ஸ்வீட் பால் ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். ஈவினிங் டைமில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பனானா ஸ்வீட் பாலை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.